AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்கணம் பிரதமை திதியில் பிறக்குது. 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் விருச்சிக ராசியில் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு தனுசு ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் கடகத்தில் நீச்ச நிலையில் இருக்கிறாரு. 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு செவ்வாய். புதன் விருச்சிக ராசியிலையும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மகர ராசிக்கு அதன் பிறகு போறாரு. அதன் பிறகு ஆண்டின் தொடக்கத்துல கும்பராசிக்கு போறாரு. குரு ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி கும்பத்திலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. பேச்சு திறமையால காரிய வெற்றி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம். அதுவும் 2024ஆம் வருடத்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதம். விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதத்தோட கிரக நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே சூரியன், புதன் வக்கரம் பெற்று சந்திரன் இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி பகவான், பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்கள் அனைத்துமே வலம் வருது. உங்க ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறாரு. உங்க ராசிநாதனான செவ்வாய் நீச்சம் பெறும் பொழுது எல்லா விஷயத்திலையும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மாதம். அதே நேரம் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது குருவோட பரிபூரண பார்வை அப்படிங்கிறது கிடைக்குது. அதனால செல்வாக்கு செல்வ நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. கல்யாண முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும் உங்களுக்கு. தொழிலையும் ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அவ்வப்போது சிறு சிறு தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்கும். புதனும் சூரியனும் இணைஞ்சி விருச்சிக ராசியில அது உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறதால புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதனால ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் அதிகமாக சென்று வருவீங்க. சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கலத்திரஸ்தானத்தில் குரு வராரு. அப்போ குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடத்துல சொல்லுவதை தவிர்த்துக்குங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களில் மூன்றாம் நபரோட தலையீடு இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை, சலசலப்பு அப்படிங்கிறது இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி எல்லாம் விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதம் போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டி வச்சு என்ன காரியமாக இருந்தாலும் பங்கு பெற்றீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்குன்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்களால் கூட மனநிறைவு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தவர்கள் பேச்சை கேட்பதை நீங்கள் குறைச்சிக்கிட்டாலே நீங்கள் முன்னேறி செல்லுவீங்க. எந்த செயலாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்வதன் மூலம்தான் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே நீங்கி விருத்தி அடையும். தொழிலை எந்தளவு முன்னேறணும்னு நினச்சிக்கிட்டு வேலை செய்கிறீங்களோ அந்தளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரக்குகளை வெளியில் அனுப்பும் பொழுதெல்லாம் அதோட தரத்தையும் ஆராய்ந்துன்னு வண்டி வாகனமும் சிறப்பாக இருக்கா அப்படின்னு கவனித்து தான் நம்ம அனுப்பணும் சரக்குகளை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை பார்க்கும் இடத்துல ரொம்ப கவனமாக பழகணும். அதுமாதிரி எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது ஒரு எல்லை வகுத்து பழகணும். பணம் கோப்புகளை எல்லாம் கையாள்பவர்கள் சற்று கவனத்தோடு இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது தான், அனுசரித்து பேசுறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், வரட்டு கௌரவம் இதை எல்லாத்தையும் விட்டொழிக்கிறது தான் நல்லது. திட்டமிட்டு செயல்படுங்க. பெண்களுக்கெல்லாம் பேச்சு திறமையால் உங்களுடைய காரியங்களை எளிமையாக சாதித்து வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா பாராட்டு கிடைக்கும். சிலரோடு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். தேடி போனதும் இதுவரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும். இனிமேல் நீங்கள் தேடி போகாமலே உங்களுக்கு தானாக வந்து சேரப்போகுது. அறிவுத்திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். மாணவர்கள்லாம் கல்வியில் இருந்துட்டு வந்த தடை நீங்கி முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். போட்டிகள்லையும் உங்களுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. விசாகம் 4ஆம் பாதத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி எதை பற்றியும் கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணும் கருத்துமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தான். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்கும். பிள்ளைகளுக்காக அதிகமாக நீங்கள் உழைப்பீங்க. பிள்ளைகளுக்காக நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலெல்லாம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே கூட போகுது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இழுபறியாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அது பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை வழக்குகளாக இருக்கலாம். எந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சோ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முடிவு அப்படிங்கிறதே கிடைக்கும். மனதில் உற்சாகம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் குறையும். யார்கிட்டையாவது தொழிலை விரிவுபடுத்தணும்னு உதவி கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறைப்பீங்க. உங்களுடைய கடனை எல்லாத்தையும் அடைச்சு முடிக்க போறீங்க.
முன்னேற தேவையான உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமாகவும் செயல்படுவீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பார்த்துக்கலாவா அப்படிங்கிற துணிச்சலோடு ஈடுபட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பாரு. மற்றவர்களோட பிரச்சனைகளுக்கு கூட நீங்கள் தீர்வு காண்பதில் வல்லவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களிடத்துல கருத்துக்கள் கேட்பாங்க. வீண் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீண் செலவுகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது உயரும். மாணவர்கள்லாம் கல்வியில் அதிக கவனத்தை செலுத்தணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். உங்களுக்கு குடும்பத்திலலாம் பிள்ளைகள் வழியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை வளர்ப்பதிலலாம், அதுவும் கை குழந்தை வச்சுருக்கிறவங்களாம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் செய்கிறவங்கெல்லாம் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். அனுபவமிக்கவர்களோட ஆலோசனையை கேட்டு முதலீடு செய்துக்கிறது தான் நல்லது. உங்களுடைய முயற்சி என்றைக்குமே வீண் போகாது. வேலை செய்யும் இடத்துலலாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்துக்கணும். பண விஷயங்களில் முதலீடு செய்யவும் தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது தான் இந்த மாதத்தில் நல்லது. பெண்கள்லாம் தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி யாரை பற்றியும் விமர்சனம் செய்வதை தவிர்த்துக்குங்க. தந்தையாரோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தையோடு கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாரு. இந்த டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்குண்டான வழிவகைகளை செய்து கொடுக்கும் இந்த டிசம்பர் மாதம்.